என் செல்ல குழந்தையே, அப்பன் உனக்காக ஒரு முக்கியமான விஷயத்தை இன்று சொல்ல வந்திருக்கிறேன். என்ன தெரியுமா? உன் மீது உயிரான ஒரு உயிரினை உனக்கு காண்பிப்பதற்காக அப்பன் இன்று வந்திருக்கிறேன். அவரை நீ ஒரு நாளும் விட்டு விடாதே. அவர் யார் என்று உனக்கு காண்பிப்பதற்காக இப்பொழுது அப்பன் வந்திருக்கிறேன். அவர்கள் இரண்டு பேரையும் நீ ஒரு நாளும் ஏமாற்றிவிடக்கூடாது. அவர்கள் உனக்காக என்றும் உண்மையான உறவு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்று அப்பன் உனக்கு இரண்டு பேரின் பெயரை சொல்ல வந்திருக்கிறேன். இந்த இரண்டு பேரும் தன் உன்னோடு இறுதி வரை வரக்கூடிய நிரந்தரமான உறவு. நிச்சயமாக இதை நீ கேட்டால் மனமகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தை, இன்று உன் அப்பன் உனக்கு இதை சொல்வதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? வாழ்க்கையில் எந்த உறவையும் நம்ப முடியவில்லை. எதுவும் நமக்கு நிலையாக உறவு என்று தெரியவில்லை. எங்கு சென்றாலும் எந்த பக்கம் திரும்பினாலும் நமக்கு ஏமாற்றங்கள் அதிகமாக வருகின்றது. நம் நம்பி யாரும் நம்மோடு இறுதி வரை இல்லை என்று சொல்லி என் குழந்தை இந்த அப்பனிடத்தில் புலம்பினாய் அல்லவா? அப்படியானால் நீ எல்லோருடைய நம்பிக்கையும் ஏமாந்து விடக்கூடாது. உன்னோடு இறுதி வரைக்கும் வரக்கூடிய உறவுகளை நான் யாரென்று உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்து விட்டேன் என்றால் என் பிள்ளை நிச்சயமாக அதன் பிறகு எவரிடத்திலும் நீ ஏமாற மாட்டாய். எல்லோரையும் நம்பாமல் நீ மனமகிழ்ச்சியோடு நான் சொல்கின்ற உறவை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் அடுத்த என்ன என்று பார்ப்பாய் அல்லவா? அப்பன் சொல்வது என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதையும் நம்பி வாழ்க்கையில் ஏமாந்து விடாதே. யாரையும் நம்பி வாழ்க்கையில் எந்த ஒரு தவறான காரியத்தையும் செய்து விடாதே. அன்பென்ற பெயரில் உன்னை பயன்படுத்தி கொள்கின்றார்கள். உன்னிடத்தில் இருந்து எல்லா விஷயங்களையும் பெற்று கொள்ள நினைக்கின்றார்கள். நீ எதையெல்லாம் யோசிக்கின்றாயோ அதையெல்லாம் அவர்கள் உன்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள துடிக்கின்றார்கள். உன்னை ஓர் வட்டத்துக்குள் அடக்கிவிட துடிக்கின்றார்கள். நீ சுதந்திரமாக இங்கு நடமாடுவதற்கு உனக்கான சுதந்திரத்தை அவர்கள் பறித்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. என் பிள்ளை, இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் உன்னிடத்தில் இருந்து பறிக்கின்றவர்கள் எப்படி உண்மையான உறவாக இருக்க முடியும்? உன்னிடத்தில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் உன்னிடத்தில் இருக்கின்ற எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள துடிப்பவர்கள் எப்படி உண்மையான உறவாக இருக்க முடியும்? என் பிள்ளை, இந்த உறவுகளை எல்லாம் நினைத்து நீ பட்ட வேதனை எல்லாம் போதும். இவர்களை எண்ணி எண்ணி நீ வருந்தியது எல்லாம் போதும். இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ யாரை நினைத்தையும் எதை நினைத்தையும் வேதை படக்கூடாது. இனிமேலாவது நீ செய்கின்ற விஷயங்களை ஒவ்வொன்றும் சரியாக இருக்க வேண்டும். எந்த நம்பிக்கையோடு நீ ஒருவரிடத்தில் பழகுகின்றாயோ அந்த நம்பிக்கை உனக்கு அவர்களிடத்தில் இருந்து கிடைக்க வேண்டும். நீ செய்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லபடியாக திரும்பி வர வேண்டும். அப்படியானால் இந்த வாழ்க்கை உனக்கு உண்மையான விஷயங்களை காட்டி கொடுக்க வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலையில் உனக்கு எந்த ஒரு விஷயமும் கண்களில் தென்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நான் இருக்கும் இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு காண்பித்து கொடுக்க இந்த நேரத்தில் நான் வந்திருக்கிறேன். எதையெல்லாம் உனக்கு தர வேண்டும் என்று இந்த அப்பன் நினைக்கின்றோனோ அதையெல்லாம் இந்த இரண்டு உருவங்களிடம் மூலம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் பிள்ளை, இவர்கள் உன்னோடு தான் இருக்கின்றார்கள். நல்லபடியாக உன்னிடத்தில் பழகி கொண்டு இருக்கின்றார்கள். இவர்களை தினமும் நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இவர்கள்தான் உன்னோடு வரக்கூடிய உறவு என்பது மட்டும் உனக்கு இத்தனை காலமும் புரியவே இல்லை. இனிமேலும் இது இப்படி நடக்க வாய்ப்பு இல்லை. இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்று வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உணர்வதற்குத்தான் இந்த உறவுகளை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, எப்பொழுதும் மற்றவர்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தலாம் என்று எண்ணி எல்லோரும் வந்து விட்ட பிறகு யாரும் யாருக்கும் ஒரு நாளும் உண்மையாக இருந்து விடுவதில்லை. யாருடைய வாழ்க்கையிலும் நல்லதை நடத்த யாரும் முன்வருவதில்லை. அடுத்தவர்களின் கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுபவர்தான் இங்கு எல்லோருடைய எண்ணமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ செய்கின்ற செயலை எல்லாம் இனிமேலாவது தெளிவாக செய். என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ பின்பற்ற வேண்டும் என்பதை சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய எண்ணத்தை இந்த வாழ்க்கையால் நீ முன்னேற்ற வர வேண்டும். நீ நினைத்ததை எல்லாம் நடத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கு முழுமையாக கை கொடுக்க வேண்டும். அதற்கு இந்த அப்பன் சொல்கின்ற இந்த உறவு உன்னோடு தொடர வேண்டும். என் பிள்ளை, சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்வதற்காக மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உன்னை அழகாக்கும் என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த உறவு யார் என்று தெரிந்தால் நிச்சயமாக நீ மகிழ்ச்சி அடைவாய். சந்தோஷத்தில் எந்த ஒரு ஏமாற்றத்தையும் நீ சந்திக்க மாட்டாய். என் குழந்தை, அப்பேற்பட்ட அவர்கள் யார் என்று தெரிந்து கொள். இதுதான் உனக்கு சரியான நேரம். உன்னோடு இறுதி வரை வரக்கூடிய அந்த நிரந்தரமான உறவில் முதலாவது உறவு என்பது உனக்கு இருக்கின்ற உன்னுடைய ஆத்மா. எந்த நிலை வந்தாலும் உன்னை விட்டு எங்கும் செல்லாது. உன்னுடைய உணர்வுகளுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம், உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் யாரிடமும் சொல்லாமல் உன்னோடு பகிர்ந்து கொள்வது. இரண்டாவது இருக்கக்கூடிய நிரந்தரமான உறவு என்றால் அது உன்னுடைய இந்த அப்பன் நான். எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உன்னிடத்தில் இருந்து எந்த ஒரு விஷயங்களையும் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லாமல் உனக்காக, உன்னோடு அன்பிற்காக, உன்னோடு கடைசி வரை வரக்கூடிய ஒரு உறவு அனைத்தும் இந்த அப்பன் உன்னோடு இருக்கும் வரை என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் ஏமாற்றம் என்பது ஒரு பொழுதும் இல்லை. நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுப்பேன். என் குழந்தை, இந்த மனிதர்களிடத்தில் நேர்மையையும் உண்மையையும் எதிர்பார்க்காதே. அதை எதிர்பார்த்து நிச்சயமாக நீ ஏமாற்றம் அடைந்து விடுவாய். ஒரு பக்கத்தில் இருந்தாலும் இனிமேல் இனி மீண்டும் இது போன்ற ஏமாற்றங்களை சந்தித்து விடாதே. இந்த மனிதர்கள் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சாத்தியமாக்கிவிட வேண்டும் என்று துடிக்கின்ற பொழுது இந்த வாழ்க்கை எல்லாமே உன் வசமாக நீ மாறுவதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் உன்னை கடந்து ஒரு நிலையை நீ பெற்று கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இனி இந்த சூழ்நிலையை எல்லாம் உன்னோடு இருந்து உனக்கு நன்மைகளை பெற்று கொடுக்கப் போவதை நீ கண்டுகொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு இருக்கக்கூடிய இந்த இரண்டு உறவுகளையும் தெரிந்து கொண்டாய் அல்லவா? என் குழந்தையே, நீ வணங்குகின்ற தெய்வம் எப்பொழுதும் இறுதி வரை உனக்கு உறுதியாக நிற்கும். அதுபோல என் பிள்ளை, உன்னுடைய ஆத்மா எந்நாளும் உன்னோடு இருக்கும். உன்னுடைய ஆன்மா உனக்கு எப்பொழுதும் நல்ல பதிலை கொடுக்கும். அது உனக்கான சந்தோஷத்தை உன் கையில் தரும். அத்தனை முயற்சிகளையும் உன் அப்பன் நான் உனக்காக தருகின்றேன். இந்த இரண்டு பேரும் உன்னோடு இருக்கின்ற நேரமான உறவுகள். இனி வேறு யாரையும் நீ தேடாதே. அப்பன் இருக்கும் பொழுது நீ எப்பொழுதும் எல்லாவற்றையும் உனக்கானதை அப்பன் நான் தந்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. யாராக இருந்தாலும் உன்னோடு வந்துவிட்டு மீண்டும் உன்னை விட்டு செல்லக்கூடியவர்கள்தான் என்பது உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். எதையும் எண்ணி என் பிள்ளை தேவையில்லாத எண்ணங்களை வளர்த்து கொள்ளாதே. எல்லாம் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். என் தங்க குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.